தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா என்ன என்பதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒருவருடைய ஜாதகத்துல கேந்திரத்தின் அதிபதியும் திரிகோணத்தின் அதிபதியும் இணைவு ஏற்படுவதால சிலருக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். ஏன்னா ஒரு ஜாதகரை இயக்கும் மற்றும் அதிர்ஷ்டத்தை வழங்கும் அமைப்பாக இந்த கேந்திர திரிகோண அதிபதிகள் இருப்பாங்க. இவர்கள் இணைவதால ஜாதகரை சமூகத்தில் பெரிய மனிதராக கொண்டு செல்லும் அமைப்பை கிரகங்கள் ஏற்படுத்துங்க. இதற்கு தர்மாதிபதி யோகம் என்று சொல்வாங்க. இந்த யோக அமைப்பானது யோகத்திற்குள் மற்றொரு யோகம் என்றும் சொல்லலாங்க. ஆகையால் சிறந்த நற்பலன்கள் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. தர்மாதிகாதிபதி யோக அமைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு பிறப்பினுடைய ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி என்கின்ற திரிகோண அதிபதியும் திரிகோணத்தில் உள்ள 10ஆம் அதிபதியும் இணைந்து இருந்தால் இந்த யோகம் ஏற்படுங்க. மேலும் இந்த இருவரும் ஒருவருக்கொருவர் பார்வை செய்தால் 9ஆம் 10ஆம் அதிபதிகள் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை செய்தால் தர்மாதிபதி யோகம் நிகழுதுங்க. சிலருக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலும் 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்திலும் பரிவர்த்தனை அமைப்பாகவும் அமைந்து தர்மாதிபதி யோகத்தினை எடுத்து செல்லுங்க. மேலும் இந்த 9ஆம் 10ஆம் அதிபதிகள் இணைந்து கேந்திரத்தில் வலிமை பெற்றோ அல்லது ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற அமைப்பை கொண்டிருந்தாலும் அது மட்டுமின்றி அசுப கிரகங்களுடைய தொடர்பின்றி இருந்தால் தர்மாதிபதி யோகம் சிறப்பான பலன்களை வாரி வழங்குங்க. இந்த யோகமானது 9ஆம் 10ஆம் அதிபதிகள் திசை நடக்கும் போதோ அல்லது 9ஆம் 10ஆம் அதிபதிகளின் புத்திகள் நடைபெறும் போதோ இந்த அமைப்புகள் ஏற்படுவதற்கு கான வாய்ப்புகள் உண்டுங்க. இதில் கிரக யுத்தங்கள் இல்லாமல் இருப்பது சிறப்பு. இல்லாவிடில் இந்த யோகம் தடைப்படும் அமைப்பாக மாறுங்க. அதே மாதிரி தர்ம கர்மாதிபதி யோக பலன்களை பொறுத்த வரைக்கும் செல்வம் செல்வாக்கு பெற்றவராக திகழ்வாங்க. சுகமான வாழ்க்கை இவர்களை தேடி வருங்க. இவர்களை தேடி பதவி ஆணாக வருங்க. இவரின் கட்டளைக்கு பணிந்து பணி செய்யக்கூடிய பணியாட்களும் இருப்பாங்க. உயர்நிலை யோகமாக இருப்பதால் எந்த பதவியில் இருந்தாலும் மேல்நிலைக்கு வரக்கூடிய அத்தனை வலிமையும் பெற்றிருப்பாங்க. இவர் செல்லும் துறை எல்லாவற்றிலும் வெற்றியை பெற்று தருங்க. அதிர்ஷ்டம் என்பது தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்களுக்கு பின்தொடரும் என்றால் அது மிக இல்லைங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர்களுக்கு கடவுள் பக்தி உண்டு. அடுத்தவர்களுக்கு குறிப்பாக உழைப்பவர்களுக்கு உதவி செய்யும் தாராள மனம் உடையவர்களாக இருப்பாங்க. நாடாளும் திறமை இவர்களுக்கு இருக்கும். மக்கள் இவர்களின் மேல் நன்மதிப்பை பெற்றிருப்பாங்க. வாரி வழங்கும் வள்ளல் குணம் கொண்டவராக இருப்பாங்க. புனிதமான பணிகளை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். ஆலய திருப்பணிகளை மேற்கொள்ளுதல், குளம் வெட்டுதல், பொது பணிகளை மக்களுக்காக செய்யும் சிந்தனையும் ஞானமும் உண்டாகிக் கொண்டே இருக்குங்க. சிறப்பாக நிர்வாகம் செய்யும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டுங்க. நிர்வாகத்திற்கு துணை புரியும் நண்பர்கள் பலர் போட்டி போட்டு கொண்டு இவருக்கு வந்து ஆலோசனை வழங்குவாங்க. பொருள், பதவி, புத்திர சந்தானம், சமூகத்தில் கௌரவம், பதவி ஆகிய அனைத்து அதிர்ஷ்டங்களையும் ஒருங்கே பெற்ற யோக அமைப்பாக இந்த யோகம் அமைஞ்சிருக்குதுங்க.
வியாழன் மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வியாழனும் சனியும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யும். இவர்கள் தனித்தனியாக வலிமை பெற வேண்டும். அதே போல ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சுப கிரகத்தின் பார்வையில் இருந்து அசுப கிரக தொடர்பின்றி இருக்க வேண்டும். மிதுன லக்னத்திற்கு சனியும் வியாழனும் தனித்தனியாக பலம் பெற வேண்டும். கடக லக்னத்திற்கு வியாழனும் செவ்வாயும் இணைந்து இந்த யோகத்தினை செய்வார்கள். நிலம், மருத்துவம், அதிகாரம் தொடர்பான துறைகளில் வெற்றி காண்பார்கள். சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இந்த யோகத்தினை செய்வாங்க. கன்னிக்க லக்னத்திற்கு சுக்கிரனும் புதனும் இணைந்து இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தினை கொடுப்பார்கள். துலாம் லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியான புதனும் 10ஆம் அதிபதியான சந்திரனும் இந்த யோகத்தினை செய்வார்கள். விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனும் சூரியனும் இணைந்து வலிமை பெற்றோ இந்த யோகத்தினை செய்வார்கள். அது மட்டுமின்றி பௌர்ணமி அமாவாசையில் பிறந்தவர்களும் சிறப்பான யோகமாக அமையுங்க. தனுசு லக்னத்திற்கு சூரியனும் புதனும் இணைந்து இந்த யோகத்தினை செய்வார்கள். நிபுணத்துவம் பெற்றவராக இருப்பார்கள். மகர லக்னத்திற்கு புதனும் சுக்கிரனும் இணைந்து இந்த யோகத்தினை செய்வார்கள். இதற்கு விஷ்ணு லக்ஷ்மி யோகம் என்று கூறுவார்கள். கும்ப லக்னத்திற்கு சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து இந்த யோகத்தினை சிறப்பாக செய்வார்கள். மீன லக்னத்திற்கு செவ்வாயும் வியாழனும் இணைந்து இந்த யோகத்தினை சிறப்பாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.